எல்லா காயும் ஒரே இதில் போட்டுட்டு ஒரு ஸ்வீட்டான ஒரு மோமோஸ் பண்ணலாங்களா? சூப்பரான சைட் டிஷ் தாங்க. அது என்னன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? Hello friends, welcome to 3SL channel. இன்னைக்கு கோஸ்ல மோமோஸ் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு கோஸு, தக்காளி, 3 கலர் கேப்சிகம், கேரட், பீன்ஸு, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், பன்னீர் எல்லாம் எடுத்தாச்சுங்க. அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு வாணலியில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு மிளகு சீரகம் எண்ணெயில் போட்டுட்டு அப்புறம் ஒரு 4 துண்டு இஞ்சி, ஒரு 10 பல் பூண்டு போட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. அது வதங்கின உடனே வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணதையும் போட்டு நல்லா வதக்கிக்க வேண்டியதுதான். அது வதங்கும் போது காரத்துக்காக 4 பச்சை மிளகா இல்லை 5 பச்சை மிளகாவே போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா ஒரு 5 போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. வதக்கணுன்னு நம்ம தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டு அதை நல்லா வதங்க விட வேண்டியதாங்க. அது வதங்கத்துக்குள்ள நம்ம ட்ரையா ஒரு பொடி பண்ணிக்கலாங்களா. இதுல தூவறதுக்காக தான் ஒரு பொட்டுக்கடலை 1 ஸ்பூன், வேர்க்கடலை 1 ஸ்பூன், எள்ளு 1 ஸ்பூன் போட்டு அதையும் வறுத்து எடுத்து வச்சாச்சு. அது ஆறுறதுக்குள்ள நம்ம வெங்காயம் தக்காளிக்குள்ள கொஞ்சம் முந்திரி வந்து போட்டுட்டு கொத்தமல்லி போட்டு அது ஆற வச்சு எடுத்து வச்சிருந்தாங்க. இது ரெண்டுமே நம்ம ஒரு வந்து பொடியா அரைக்க போறோம். இந்த ஃபர்ஸ்ட் வந்து ட்ரை பொடியை அரைச்சி எடுத்துக்க போறோம். அதாவது எள்ளும் இதெல்லாம் வந்து வறுத்து எடுத்து வச்சிருந்தேன், அதை போட்டு ஒரு பொடியா அரைச்சி எடுத்து வச்சாச்சு. அதே ஜார்ல இந்த ஆறின உடனே இந்த வெங்காயம் தக்காளியும் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்து வச்சு அரைச்சி எடுத்து வச்சுக்க போறேங்க. அதே வானிலையில 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம இந்த அரைச்சி வச்ச இந்த கிரேவி இருக்கு இல்லையா, அதையும் போட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு உப்பு வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுட்டு அது நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விட போறோங்க. அது வதக்கி அரைச்சது தான் சரி, நல்லா கொஞ்சம் அது பேஸ்ட் வந்து கலங்கி வரணுன்றதுனால அது கொஞ்சம் கொதிச்ச உடனே நம்ம அரைச்சி வச்ச பொடி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து அதில் தூவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். அப்புறம் நம்ம கொஞ்சம் லைட்டாக வந்து சுவைக்காக லெமன் வந்து பாதி எலுமிச்சை பழம் பாதி கட் பண்ணி வச்சது கொஞ்சம் புழிஞ்சு விட்டுக்க வேண்டியதாங்க. புழிஞ்சு விட்டுட்டு எடுத்தோம்னா இந்த மோமோஸ் கிரேவி நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதை எடுத்து ஒரு பாத்திரத்துல மாற்றிக்கலாம். அதே வானிலையில 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கேரட், பீன்ஸு, 3 வகை கேப்சிகம், அப்புறம் வந்து இந்த கோஸ் லேயர் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. அப்புறம் பன்னீர் இருக்கு இல்லைங்களா, அதையும் எடுத்து அதை நல்லா பொடியா நறுக்கி வச்சுக்க வேண்டியதை நறுக்கிக்கோ, இல்லை வந்து குட்டிக்கே எடுத்து வச்சுக்கலாங்கங்க. அப்புறம் அந்த வானிலையில எண்ணெய் சூடு ஏறின உடனே வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கின உடனே கேரட், பீன்ஸு எல்லாத்தையும் போட்டு நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கிக்க வேண்டியது. இது தண்ணி ஊற்றிலாம் நம்ம வேக வைக்க போறதுல நல்லா எண்ணெயிலே தாங்க வதக்கி எடுக்க போறோம். அது வதங்கினோடனே அந்த 3 கலர் கேப்சிகமையும் போட்டுட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுக்க போறோங்க.
அதை வதங்கி எடுக்கிறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு தூள் தூவி மூடி வச்சாச்சு. அது கொஞ்சம் நல்லா வெந்து வந்த உடனே 1 ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா அதில் தூவியாச்சுங்க. தூவி நல்லா கலக்கி எடுக்க போகிறோம். அது கொஞ்சம் கலந்து வந்த உடனே நம்ம பன்னீர் உதுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நல்லா போட்டு கலக்கிக்கலாம். நம்ம முட்டை வேணும்னா முட்டை போட்டுக்கலாம். ஆனால் நான் பன்னீரே போட்டுக்கேன். இது சுவையாக கூட்டுதுங்க. அதை எடுத்து ஒரு பாத்திரத்துல வச்சாச்சு. ஒரு பாத்திரத்துல சுடுதண்ணி வந்து நல்லா காய வச்சுட்டு இந்த இது கோஸ் இது லேஸ் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த லேயரை வந்து அந்த இதுல கொஞ்சம் நல்லா வேக விட்டு எடுக்க போறேங்க. அது கொஞ்சம் நல்லா வேக விட்டாதான் அந்த நரம்புங்க பின்னாடி இருக்கிறதுலாம் நறுக்குன்னு இருக்காதுன்றதுனால வேக வச்சு எடுத்துக்கணும். சுடுதண்ணியில போட்டா கொஞ்சம் நல்லா மடங்கி வரும், கிளியாம இருக்குன்றதுனால அது போட்டு எடுத்துக்கிறோங்க. நான் சின்ன பாத்திரத்துல வச்சதுனால 2-3 முறை போட்டு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு ராவா சாப்பிடணும் மாதிரி இருந்தா கொஞ்சம் சுடுதண்ணியில போட்டு எடுத்தா போதும். இல்லைன்னா கொஞ்சம் நேரம் வேக விட்டு எடுத்துக்கலாங்க. அதை எடுத்த உடனே நம்ம ஸ்டஃப் பண்ணிக்கலாம். அந்த பன்னீர், கேப்சிகம், கேரட் பீன்ஸ்லாம் வதக்கி வச்சோம் இல்லையா, அதை வந்து இதுல போட்டு நல்லா வந்து மடிச்சு அதை வந்து நல்லா ஸ்டஃப் பண்ணி எடுத்து வச்சுக்க போறேங்க. இது நல்லா சுடுதண்ணியில போட்டதுனால கொஞ்சம் நம்ம பேச்ச இந்த கோஸ் லீஃப் கேட்குன்றதுனால அது சுடுதண்ணியில போட்டு எடுத்தாச்சு. இதை வந்து ஒவ்வொன்றா நமக்கு எத்தனை லேயர் வேணுமோ அதை எடுத்து நம்ம இந்த ஸ்டஃப் பண்ணதை போட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. இது வந்து நம்மளுக்கு நல்லா வேக வேணும் அப்படின்னா ஒரு வாணலியில லைட்டா நல்லா எண்ணெய் ஊற்றி மீனுக்கெல்லாம் பொரிப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றி பொரிச்சிக்கலாம். இல்லையா கொஞ்சம் லைட் ராவாவே இருக்கட்டும் அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தவால வந்து கொஞ்சமா எண்ணெய் ஊற்றி அதை ரெண்டு பக்கமும் பெரட்டி நல்லா வந்து பெரட்டி சூடு பண்ணி எடுக்க போறோங்க. இல்லை நல்லா வந்து வெந்து வரணும்னா நீங்க கொஞ்சம் நல்லா எண்ணெய் ஊற்றி ஒரு கடாயில ஊற்றி ரெண்டு பக்கமும் நல்லா வந்து பொரிச்சு எடுத்த மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, சுவையான கோஸ் மோமோஸ் ரெடி. அதுக்கு கிரேவியும் ரெடி. அந்த கிரேவியில போட்டு சர்வ் பண்ணா டேஸ்ட்டும் ரெடி, சூப்பரா இருக்குங்க. இல்லை நம்ம அந்த கிரேவி வேண்டாம் அப்படின்னா அந்த கோஸ் ஸ்டஃப்டோட சாப்பிடும்போது சூப்பரா இருக்குங்க. பாருங்க, அதுவும் ரெடிங்க. பார்க்கவே ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதுதாங்க கோஸ் மோமோஸ் ரெடிங்க. மோமோஸ் கிரேவி வந்து சாப்பிடலாம். எப்படி இருக்கு இது சப்பாத்தி தோசைக்கெல்லாம் கூட சூப்பரா இருக்குங்க. இல்லை நம்ம ராவாவே சாப்பிடலாம்னாலும் ராவாவே சாப்பிடலாம். இது எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னுட்டு கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.